ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் குரூப் 4 எக்ஸாமை வந்து ரொம்ப பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. நாட்களும் ரொம்ப குறுகிடுச்சு. சரி, ஓகே, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய யூடியூப் சேனலில் study plan group யூடியூப் சேனல்லேருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தமிழை சிலபஸ் வைஸ் ஃப்ரீ டெஸ்ட் அப்படின்றத நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 50 டேஸில் நம்ம தமிழ் இலக்கியம், இலக்கணம் அதெல்லாம் நம்ம வந்து ஃப்ரீயாக டெஸ்ட் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இலக்கியத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் சிலபஸ் எடுத்துட்டிங்கன்னா இலக்கியத்தில் 10 டாபிக் இருக்கும். அந்த 10 டாபிக் தான் சொல்கிறோம். என்ன நாளில் இருந்து அப்படின்னா 12ஆம் தேதியிலேருந்து அப்படியே தொடர்ச்சியாக இதனுடைய டெஸ்ட் அப்படின்றது இருக்கும். சார், டெஸ்ட்டு வந்து என்ன மோடில் இருக்கும் அப்படின்னா ஆன்லைன் மோட் தான். சார், மொத்தம் எத்தனை கேள்விகள் இருக்கும் அப்படின்னா ஒரு டாப்பிக்கு 30 கேள்வின்றது இருக்கும். அப்போ 10 டாபிக் கிட்டத்தட்ட 300 கொஷினை நாங்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக டெஸ்ட் வைக்கிறோம். சிலபஸை பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷினை மட்டுமே நம்ம டைப் பண்ணி டெஸ்ட் வைக்கக்கூடியதாக இருக்குது. சார், எதில் சார் டெஸ்ட்டு இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்டில் தாங்க அந்த டெஸ்ட் இருக்கும். ரெண்டு உங்களுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா யூடியூப்லேயும் லிங்க்கை வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்படி இல்லைனா யூடியூப்பில் பண்ண முடியலனாலும் டெலகிராமில் கட்டாயமாக லிங்க் போடப்படும். யாராக இருந்தாலும் இந்த டெஸ்ட்டு எழுதுறதா இருந்தால் டெலகிராமில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டெலகிராமில் போயிட்டு study plan group அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து ஒவ்வொரு நாளும் ஈவினிங் டைம் 6 மணிக்கு. அப்போ டெஸ்ட்டு டைமிங் என்ன சார் அப்படின்னா, ஒரு முறைப்படி நம்ம எழுதணும்ல, ஒவ்வொரு நாளும் ஈவினிங் 6 மணிக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டெஸ்ட்டுக்கான அந்த லிங்க் அப்படின்றத டெலகிராம் குரூப்பில் கட்டாயமாக ஷேர் பண்ணப்படும். சார், நான் 6 மணிக்கு மேலே நான் 6 மணி வரல, ஒரு 8 மணிக்கு மேலே வரேன், நான் வந்து எழுத முடியாதா அப்படிலாம் இல்லை. லிங்க்கை ஷேர் பண்ணிட்டா நீங்கள் ஒரு நாள், 2 நாள், 3 நாள் கழித்து கூட நீங்கள் அதை எழுதிக்கலாம். ஒரு மாதம், ஒரு வருஷம் கழித்து கூட எழுதிக்கலாம். அதனால் அது பிரச்சனை இல்லை. அந்த லிங்க் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் அந்த டெஸ்ட்டு ப்ராக்டிக்ஸ் அப்படின்றத பண்ணலாம். சார், நான் இப்போ தான் சார் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வரேன், நான் வந்து இந்த டெஸ்ட் எழுதலாமா இல்லை படித்து முடிச்சுட்டு டெஸ்ட் எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல டெஸ்ட்டு எழுதி பாருங்கள். எந்த லெவலில் நம்ம இருக்கோம், ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நம்ம படித்ததும் எந்த அளவுக்கு நமக்கு தெரியுது, எந்த கொஷின் மறக்குதுன்ற ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் அந்த டெஸ்ட்டை மறக்காமல் இது பண்ணுங்கள். இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூலை நான் சொல்லிடுறேன் பாருங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள் அப்படின்ற அந்த டாபிக் 25 அதிகாரத்திலேருந்து 12ஆம் தேதி தான் நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்ட் அப்படின்றத கண்டக்ட் பண்ண போகிறோம். 13ஆம் தேதி அடுத்த நாளாக இருக்கக்கூடிய அறநூல்கள் அப்படியே 12ல் தொடங்கி 21ஆம் தேதி வரைக்கும் சமய முன்னோடிகள் வரைக்கும் சிலபஸில் இருக்கிற தமிழ் சிலபஸில் இருக்கிற எல்லா டாப்பிக்கும் நம்ம அப்படியே டெஸ்ட் அப்படின்றத கண்டக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஈவினிங் 6 மணிக்கு நிதானமாக எழுதுங்க. 30 கேள்வியும் தெளிவாக படிங்க. கிட்டத்தட்ட 30 கேள்வின்னு பார்ப்பீங்க, அது டோட்டலாக வரப்போ எவ்வளோ 300 கேள்வி. டெஃபினட்டாக உங்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இது முடிஞ்ச ஒரு 2-3 நாளில் நம்ம இலக்கணம் அப்படின்றதையும் இதே ஃப்ரீ டெஸ்ட்டாக நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிகே சம்மந்தமான வீடியோ பதிவுகளும் நம்ம யூடியூப்பில் நம்ம பதிவிட்டுட்டு வரோம். அதையும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள், போட்காஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லா தகவல்களும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வெப்சைட்டோட நேம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். studyplangroup.com, studyplangroup.com அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் போட்டாலுமே போதும், அது உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் அது மூலியமாகவும் டைரெக்டாக நீங்களே டெஸ்ட்டும் எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் டெலகிராமில் ப்ரொவைட் பண்ணுறோம், அதை இது பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயம் இந்த செய்தியை தெரியப்படுத்துங்க. ஏன்னா டெஸ்ட்டுக்காக இவ்வளோ பேர் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இலவசமாகவே தரோம். அந்த தேர்வை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை அந்த டெஸ்ட்டு முடித்ததுக்கப்புறம் கமாண்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுடைய கமாண்டை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். சில தவறுகள் பிழைகளோ இருந்தால் அதை சுட்டி காட்டுங்க, அதை நாங்கள் திருத்திக்கிறோம். Thank you. வேறு ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் கீழே அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதற்கான முடியுமா முடியாதா என்ன வேலை அப்படின்றத நாங்கள் உங்களுக்கு மறக்காமல் அதை தெரியப்படுத்துகிறோம். நன்றி.